யாரு? கலைஞர். கலைஞர் கலைஞருடைய கவிதை வாழை தண்டெடுத்து வடிவமைத்த இதிலே தாழை மலர் நிறமெடுத்து தடவியது யார்?
என்னன்னு புரியல.
இல்ல இல்ல இல்ல, நம்ம லேட்டர், எல்லாம் லேட்டர், நம்ம நம்ம பீஸ். ஆ ரைட். அடுத்து வாழை மலர் நிறமெடுத்து தாழை மலர் நிறமெடுத்து தடவியது யார்? மறுபடியும் இருக்க சொல்றேன். வாழை தண்டெடுத்து வடிவமைத்த டேஷ்ல தாழை மலர் நிறமெடுத்து தடவியது யார்? கலைஞர் எப்படி இருக்கார் பாருங்க. எங்கெல்லாம் எப்படி வாழைத்தண்டு சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? ஏன் வேற கீரை தண்டுன்னு சொல்லல? சொர சொரன்னு இருக்கும். சிரிக்கிற பாருங்க, சிரிக்கிற பாருங்க. வேற யாராவது இந்த சிரிக்க சிரிக்கிற பாருங்க, எப்படிப்பட்ட ஆளுன்னு பாருங்க. ரைட்டு. அடுத்தால மூடி திறக்கும் அவள் இமை இரண்டின், இதுலதான் நமக்கு கலைஞர் எங்க போறார் பாருங்க. மூடி திறக்கும் அவள் இமை இரண்டின் அளவுக்கு இணையாகுமோன்னு சொல்லி என்ன சொல்றான்னா, கோடிப்பொன், அதான் விட்டுட்டேன், ஒரு லைன் விட்டுட்டேன். கோடி பொன் பரிசாக கொட்டி கொடுத்தாலும், கோடி பொண்ணு தம்பி ஒரு பவுனுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. அப்ப கோடி பொண்ணுன்னா எவ்வளவு? எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி. ஒரு வேல்யூ வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் கோடின்னு சொல்றாரு. கோடி பொன் பரிசாக கொட்டி கொடுத்தாலும் மூடி திறக்கும் அவள் இமை இரண்டின் அழகுக்கு இணையாகுமோ? இதோட பார்வைக்கு வேல்யூ பண்ணக்கூடிய யாராவது இருக்கும் ஐயா? எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி இன்னைக்கு ரேட்டுக்கு. இன்னும் நாலு வருஷம் கழிச்சு பார்த்தா எத்தனாயிரம் கோடி ஆகுதோ தெரியாது. எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுத்தாலும் அவ கண் மூடி, அவன் யாரு? ஆஹ் கண் மூடி கண் திறப்பு, அந்த இமை மூடி மறைக்காங்க பாத்தீங்களா, அதுக்கு இணையாகுமான்னு முடிக்கிறாங்க. இப்படிதான் அந்த பார்வை இருக்கு பாத்தீங்களா, அந்த பார்வையினால என்னெல்லாம பண்ணலாம். இந்த பார்வையினுடைய அந்த சிம்டம்ஸ் இருக்கு பாருங்க, அந்த பார்வையினுடைய நோக்கு, அந்த பார்வையுடைய பார்வையினால தான் நம்மளுடைய உணர்வு உணர்வுகள் எல்லாமே வெளிப்படுத்தலாம். எஸ்பெஷலி லேடிஸ் பார்வைன்னு பார்த்துட்டு ஒருத்தன் பார்த்துதான் வைங்க, என்னெல்லாம பண்ணும். வாழ்த்துக்கு நல்லா இருக்கும்.